இருந்தாலும் நாங்க இருக்கோம் காப்பாத்த. சீக்கிரம் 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 புடி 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 புடி.
நான் கவர் வைக்கணும். ஸ்மோக் போடுங்க.
சேவ்னா அப்படி வரும்டா, நாங்க அப்படி வருவோம்.
ம்.
இதுதான் டீம் கிட்ட பேசி ஆடணுங்கிறது.
சாரி சாரி சாரி.
மதன் ப்ரோ பரபரப்பாவே வச்சிருக்கியே ப்ரோ எங்களை, எப்படி ப்ரோ?
மேல வேற போட்டேன்.
அவ்வளவுதான் ப்ரோ. நீ யோசிச்சு பாரு, மேட்ச் உண்மையிலே எனக்கே பரபரப்பா தான் ப்ரோ இருக்குது. கர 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 கரன்னு இருக்குது.
எங்களுக்கே ஷாக்கு.
ஏன் எங்களுக்கே ஷாக்கு தான்.
ப்ரோ நம்ம
மாட்டான் பாரு ஒருத்தன்
எங்க ப்ரோ நாக்கு?
இங்க
இங்க இங்க நாக்கு.
ஜா ப்ரோ போலாமா?
இருங்க இருங்க, நேட் அடிக்கிறேன்.
இங்க இங்க டோரா உள்ள இருக்கானாடா?
இல்ல ப்ரோ, ஒருத்தன் தான் ப்ரோ இருந்தான், அவனை அழுத்திட்டேன் ப்ரோ.
எனக்கு ஒரு
அதான் யோசிச்சேன்.
இன்னொருத்தன்
ஃபுட் தாங்க அடிச்சு. ம். கேம்ப் பண்ணிட்டானுங்க.
இங்க தானே இருக்கான். அடை
செம கேம்ப். ஓகே ஓகே, இருங்க ப்ரோ போறேன்.
ஐயோ எப்படிடா தப்பிச்சான் அவன்? ஓ இவ்வளோ அடி வாங்கினாடா. ஐயோ எப்படிடா தப்பிச்சான் அவன்? ஓ இவ்வளோ அடி வாங்கினாடா.
ஒரு வீரனோட பொண்டாட்டி அழப்படாது.
மேலே இருக்கா மேலே இருக்கா. சம்மடி சம்மடி ஒருத்த நாக்கு அதான் நான் பார்த்தேன். என்ன தம்பி சஞ்சாய்
இந்த அப்பி 90 வேணுமா?
இன்னும் ஒரே ஒருத்தன்.
ஏய் ஏய் ரீகால் எடுக்க போறான் பாரு.
ஏறா ஏறா
எடுத்துறான் எடுத்துறான் எடுத்துறான்
ரீகால் எடுத்துட்டான்.
எடுத்துறானா?
ஆமா நான் எடுத்துட்டான்.
மோடிஜி எப்படி நேக்கா வளைய கண்ண பாத்தியா? காரிய கரண் அடி பரவாயில்ல. சாவட தாண்டா ரீகால், சாவடி தான் ரீகால்னு பேர் வேண்டிதான்.
மாசு. அங்க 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 இருக்கான்.
ஒயிட்டி ஒயிட்டி இவனுமே ஒயிட்டி மாமா தான்.
ஏ பின்னாடி இதோடா இங்கடா.
ஒரு ஆள் இல்லையா?
டேய் டேய்
அம்மா! ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே.
ஒரு ஆள் இல்லையா?
டேய்
நீ எப்படி இங்க வந்த? மிச்ச குத்தல ஆட்டோ தான் குத்திக்கிருந்த நீ. ஆட்டோயா? ஆமா.
டேய் டேய் தப்புடா லே, ஓப்பன்ல நிறுத்துறடா.
ஆ ஓடுறான் பாருங்க. கீழே கீழே ஓடுறான், கீழே ஓடுறான் பாருங்க, ஓடுறான் பாருங்க. அடி.
ஒரே ஒருத்தன் தான் இருக்கான்.
ஐயோ போட்டல் போட்டு போறான்.
வரான் பாரு, அழுத்துறான்.
ஏன்டா
நான் அந்த இதுலயே
அவங்கள்ட்ட அவனுங்க அவங்கள்ட்ட தான் வரான் பாருங்க.
எங்க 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 மார்க்?
தான் லெஃப்ட்ல வரான் பாருங்க.
முன்னாடி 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 முன்னாடியே பாருங்க.
ஐயோ ஏகப்பட்ட பேரு. பட் இருந்தாலும்
இங்க பாருங்க, காம்பவுண்ட் காம்பவுண்ட். நெக்ஸ்ட் மாமா.
நாங்க இருக்க காப்பாத்த. இருந்தாலும் நாங்க இருக்க காப்பாத்த.
அப்புறம் அப்புறம்
சீக்கிரம் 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 புடி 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 புடி.
நான் கவர் வைக்கணும். ஸ்மோக் போடுங்க.
சேவ்னா அப்படி வரும்டா, நாங்க அப்படி வருவோம்.
ம்.
இதுதான் டீம் கிட்ட பேசி ஆடணுங்கிறது.
சாரி சாரி தோரா.
சேவ்னா அப்படி வரும்டா நாங்க.
ரைட் சைடுல வரான் பாருங்க. பார்த்தா அதுவும்.
ஏ அந்த கிளிச்சு என்ன இருக்கான்டா?
உன் கிரேட் வரையா டோரா.
ஆமா, ப்ளூ பில்டிங்ல இருக்கான்.
டேய் நான் M4 எடுத்துட்டியா?
மேலே இருக்கா? மேலே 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 இருக்கான்.
இருக்கான் பாருங்களா?
தூரம் தூரம்
ம்.
இல்ல M4 பாட்டு
ஆ கொஞ்சம் மேலே, கொஞ்சம் தூரம் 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 தான் வேணும், பக்கத்துல வேணாம், தூரம் வேணாம்.
படி வாங்க.
ம்.
ஐயோ அம்மா,
அப்பா, இது என்ன சிலு சிலுன்னு இருக்குது.
கொஞ்சம் மேலே கொஞ்சம் மேலே கொஞ்சம் மேலே அப்படியே இரு
இருக்கான். ஆனா அந்த போர்ட்டிகோல இருக்கான். கீழே நம்மளுக்கு கீழே ஒரு போர்ட்டு ரூம்ல அங்க இருக்கான்.
இரு இரு இரு, ஹீல் பண்ணும் இரு.
இந்த போர்ட்டல்ல இருக்கான்.
கால்ஸ் கோயில் கால்ஸ் கீழே ஒட்டுக்கா போகலாம், ஒட்டுக்கா ஒட்டுக்கா போகலாம்.
பண்ண பண்ண நான் ஹோல்ட் பண்ணி தான் இருக்கேன். இந்த போர்ட்டல்ல இருக்கு.
இரு, ஹீல் பண்ணும் இரு. கால்ஸ் கோயில் கால்ஸ் கீழே போ.
பண்ண பண்ண பண்ண
அப்படி நின்றுட்டு தான் இருக்கிறான். வைட்டி
எம்கேலாம் இருக்குடா. மத்துவம்
பா, என்னடா ஆகு அப்படியே பிரிக்குது,
பண்ணு, கிளிச் பண்ணு, வண்டி கிளிச் பண்ணு, கிளிச் கிளிச் பண்ணு.
ஆகு அப்படியே பிரிக்குதுடா, அப்படியே கிரு
சிலு சிலு சிலுன்னு போகுது.
எப்படி
கிரு கிரு கிரு
இறங்கணும், எக்ஸிட் பண்ணி
பண்ணோம்?
கிரு கிரு.
பண்ணணும்.
கொடுக்க முடியாது. நான் தூரமா இருந்தா ஹைட் போவாதுல்ல.
மாட்டான் பாரு, மாட்டான் பாரு, மாட்டான் பாரு, மாட்டான் பாரு, முன்னாடி தலை பண்றது.
மாட்டான்,
ஐயோ என்ன அடிங்கிற, என்ன அடி, ஐயோ என்ன அடிங்கிற அவன், என்ன அடி, மரண பிடியில மாட்டான்.
மாட்டிக்கான்.
நிறுத்திட்டானா என்ன? இல்லையா?
ஆமாம்மா, நிறுத்திட்டான் நிறுத்திட்டான் நிறுத்திட்டான்.
அப்படியே அப்படி கொஞ்சம் நிறுத்தி, அப்படியே நிறுத்தி. பார்க்கல பாரு அவன், அவன் பார்க்கல பாரு.
நான் ஒன்னு ஸ்பீட்.
சரி போயிரு போயிரு. ஐயோ நீ ஹீல்
போடு போடு டோரா
ஏ போடா.
பண்ணு, ஹீல் பண்ணு, முதல்ல ஹீல் பண்ணு, ஹீல் பண்ணு, ஹீல் பண்ணு.
போடு.
ஒயிட்டி ஒயிட்டி, நீ ஹீல் பண்ணு, ஹீல் பண்ணு,
இருங்க இருங்க, வேற ஏதோ கார் வருது. அது ஒரு
ஒயிட்டி ஒயிட்டி மாமா.
நீ ஹீல் பண்ணு, ஹீல் பண்ணு, ஹீல் பண்ணு, ஹீல் பண்ணு, ஹீல் பண்ணாங்க போ.
இரு இரு செத்துறான் பாரு இப்போ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, மரத்துல இந்த மரம் கரெக்டா 100 நுனி மரம்னா.
1
எங்கடா காணோம்?
நான் நுனி மரம் ரைட் சைடுல அண்ணா.
2
தா ரைட்டு கீழே.
ஆ பாத்துக்கலாம்.
10 முடிஞ்சா?
ஓகே ஓகே பாத்துக்கலாம்.
சூப்பர்.
இருக்கான் இருக்கான், கேம்ப் கேம்ப்டா.
இரு இரு இரு.
நிறுத்து, டக்கு நிறுத்து, டக்கு நிறுத்து, டக்கு நிறுத்து,
அவ்வளோதான்.
முடிஞ்சு முடிஞ்சு.
டக்கு நிறுத்த மாட்டிக்குவான்.
இருங்க இருங்க இருங்க.
ஆஹா, P90 P90 தூரம் போகணும், P90 தூரம் போகணும், P90 தூரம் போகணும்.
ஏய் பத்துறான் பத்துறான் 3 பேர் அடிக்கிறான்.
அவ்வளோதான், மாட்டிக்கிட்டான்.
பிளேஸ் நிறுத்து, நிறுத்து, நிறுத்து.
நைஸா
பிளேஸ் போய் போய் போ, அங்கே போ.
ஆ அங்க மேல எடு.
தலையா என்ன? தலையை பார்த்து விட்டேனா?
ஏய் ஃபியூல் இல்லைண்ணா.
ஆமாடா, இது ஒரு தலை தான், தெரியாம விட்டேன்டா, தலைன்னு தெரியாம.
ஏய் தூக்கி தூக்கி ஓட்டுறா. மேல தூக்கி தூக்கி ஓட்டு.
ஏறி இருங்க ஏறி இருங்க.
போ.
என்ன ப்ரோ உங்களை ஒரு புல்லட் அடிக்கிற?
ஓட்டுறத அப்படி ஓட்டுறேன், ஒரு புல்லட் அடிக்கலையாம்.
இப்ப நின்னீங்களா அதெல்லாம் சொன்னேன்.
ஐயோ ஷிட்டு, கீழே தானே இருக்கான்.
நான் நிறுத்துறேன்.
டி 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 வேணாம் வேணாம், போ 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 போடா.
ஏய் போக முடியல போக முடியல, போயிட்டு போ.
மாட்டிப்போம் மாட்டிப்போம். 1 HP அவன்.
போடு.
இனிமேல் அடிதான்.
அப்பா டிபி நெருப்பு.
இனிமேல் அதான் இனிமேல் நடக்கிறதுங்க அவ்வளோதான். மாத்திட்டேன் அது. நீ கரபர கரபன்லாம் வேலையாகாது. டீ அவன் நினைச்சா நான் போய் கொண்டு பண்ணா ஜீவா. அவன் மண்டைய நான் நினைச்சு குறி வச்சுட்டே இருக்கேன். அது மண்டாதான் அது மண்டதான் அப்படின்னு.
நவர் நவர்
சரி நான் சுட வேணாம் அப்படின்னு நினைச்சா கடைசியில் பார்த்தா அதே மாதிரி தான்டா மண்டை.
Thank you.
ஏய்
எங்கப்பா அவனை காணோம்?
பார்த்த மாதிரி இருந்ததே. ஏய் யாரா தும்முனது?
தலையா என்ன? தலையை பார்த்துட்டோம்னா
ஏய் ஃபியூல் இல்லனா.
ஆமாடா இது ஒரு தலை தான்.
ஏய் தூக்கி தூக்கி ஓட்டு.
ஏய் இறங்குறான் பாருங்க, லெஃப்ட் சைடுல லெஃப்ட் சைடுல.
யார்பானு
Attack the mark. Mark.
என் மாதிரி தான்.
போல்ட் எம்எஸ்
ஒரே ஒரு
இப்பதான் அடி வாங்கினோம்.
பழி பழி வாங்க உணர்ச்சி அவனுக்கு ரொம்ப அதிகம்.
ரிவெஞ்ச் எடுக்கலாம்னு கொஞ்சம்.
பழம் அடிச்சு வா.
I need a gun.
முன்னாடி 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 அப்பார்ட்ஸ் பாரு. சொல்லலாம்.
ப்ரோ கார் கார் இங்க கார் கார் ஓப்பன்ல கார் ப்ரோ.
அப்பார்ட்ஸ் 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 வர வர அப்பார்ட்ஸ் வரான். வர வர அப்பார்ட்ஸ் வரான். ஐயோ மரண அடிடா அடி.
கல்லு மாட்டிதான், கல்லு போட்டுருங்க, கல்ல போட்டுருங்க.
தொட்ட கொஞ்சம் தோ
ஓ பாக்க அவன் தெரியவே இல்லை அவனுக்கு. அழுத்திட்டு வாங்குறீங்களா?
போடா.
போனா இவன் அழுத்திட்டு வந்துடுறப்போ
ஹெட்ஷாட் ஹெட்ஷாட். ஐயோ ஆமா வேற இல்ல, கிட்ட போனோம்டா.
அவனை தோத்தலாம் விடு.
இப்ப
பரிதாபத்துக்குரிய நான்
பண்ணாம அடி வாங்கிருப்பானுங்க.
ப்ரோ எப்படி ப்ரோ கிளிச் பண்ணி ஓட்டுறது? கெட் இன் பண்ணி டிரைவ் கொடுத்தீங்கன்னா போகும் தல.
போற பாருங்க, கூப்பு கூப்பு போறான் பாருங்க.
ஏ நிறுத்திட்டான்டா.
எங்கடா?
டேய் இவனே ஏன் அவன்
ரெண்டு கூப்பு போறாங்க.
Watch out.
ஆமா ரெண்டு கூப்பு ரெண்டு கூப்பு.
மாட்டிப்பான்டா அவன். சரி ஓகே
மோடிஜி ஆதார் பண்ணிக்கிறேனுங்கம்மா.
நாங்க பாருங்க பாருங்க இறங்கிட்டானுங்க.
நிறுத்து நிறுத்து, இங்க மேல கூட நிறுத்து.
ஐயோ ஜிவா 1 HP Jeeva அவன். அப்படியே அப்படியே நிறுத்து, கவனிக்க மாட்டான்.
ஐயோ போ.
நிறுத்து. நான் சொன்னால கவனிக்க மாட்டேன்னு. நான் சொன்னால கவனிக்க மாட்டேன்னு.
இன்னொருத்தன் அப்படியே போட்டுருங்க. இருக்கிறேன் பின்னாடி இருக்கிறேன்.
சொன்னால அவனுக்கு கவனிக்க மாட்டானுங்கிறதுன்னு.
ஏ
அவ்வளோதான்.
மோடி மோடிஜி
மோடிஜி
தான்
மோடிஜி ஆ.
தூரமா ட்ராக் பண்ண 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 ட்ராக் பண்ணிட்டேன் ட்ராக் பண்ண ட்ராக் பண்ணிட்டேன்.
ஏய் படுத்துட்டு இருப்பான் பாருங்க.
பக்கத்தில் போ, அதை அடி அழுத்த முடியாது. அவுட் சீசன் ட்ராக் பண்ண அவனையும் ட்ராக் பண்ணிட்டாரு. அவனையும் ட்ராக் பண்ணிட்டேன். 1 HP 1 HP தான் 1 HP தான்.
தொட்ட போடுறா.
உட்காரு டோரா உட்காரு. வா வா இரு இரு. மேல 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 பாரு ப்ரோ, மேல ஒருத்தன் போறான்.
இங்க பாருங்க பாருங்க.
பின்னாடி பின்னாடி வேற
போட்டானே.
ஏற்கனவே ஜோன் போட்டவனு
வேற வேற வேற
ஃப்ரீயா அடிக்குது வேற. போயிரு போயிரு போய் மாட்டிக்க வேணும். அவனை செத்துரும் போ. அவனை காப்பாற்ற வேண்டாம் பாரு.
நான் எங்க போனோம்?
எங்க நீங்க
முன்னாடி முன்னாடியே டீம்
Watch out.
heel பண்ணிருங்க,
இருந்ததுடா.
அவனை காப்பாற்ற வேண்டாம். அதே மாத்திட்டு அதே மாத்திட்டு அதே மாத்திட்டு அதே மாத்திட்டு போயிரு.
ஹீல் பண்ணிருங்க, உங்களை தூக்கிட்டு போறான்.
தொட்டா அவங்கள்ட்ட போ.
ஆமா ஆமா நீ போ பரவாயில்ல பரவாயில்ல, ரிஸ்க் எடுத்து போ. நான் என்ன தூக்கு தூக்கிட்டு.
நாங்க போறோம் ப்ரோ. எங்க இருக்கான்?
ஆனா ஸ்ப்ரே மேல நம்பிக்கை வச்சு போக வேண்டியதான்.
நாங்க போறோம்.
போடு டோரா போடு.
அவ்வளவுதான்.
எப்படி எப்படி விட்டுனா இப்படி வரும்டா.
அவ்வளவுதான்.
டேய் ஸ்ட்ரைட்டா போனா தெரியலடா எனக்கு எதுவுமே, கண்ணு மறைச்சு.
வா நிறுத்து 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 நிறுத்து. கேம் அன்இன்ஸ்டால் பண்றதுக்கான அனைத்து விதமான வாய்ப்பு இருக்கு. என்னடா கேம் இது அப்படின்ட்டு போயிடுவாண்டா.
நிறைய பேர் நம்ம தான் நிறைய பேர்
போதும்டா. ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லி. ஒரு சின்ன பிரச்சனைக்கு போய் நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா, நான் போறேன்டா.
மதன் ப்ரோ பரபரப்பாவே வச்சிருக்கியே ப்ரோ எங்களை, எப்படி ப்ரோ?
நேரம் வேற தூக்கி போட்டேன்.
அவ்வளவுதான் ப்ரோ. நீ யோசிச்சு பாரு, மேட்ச் உண்மையிலே எனக்கே பரபரப்பா தான் ப்ரோ இருக்குது. கர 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 கரன்னு இருக்குது.
எங்களுக்கே ஷாக்கு திடீர்னு.
ஏ எங்களுக்கே சாக்கு தான்.
ப்ரோ நம்ம சென்டர் சோனு இங்கே இருப்போமா இல்லாட்டி?
போலாம் போலாம். இல்ல நான் போலாம் போலாம் போலாம். ஆகு மாஸ் காட்டிடுச்சே. ஐயோப்பா, அடிச்ச 20 கில்ல 10 கிலோ ஆகுதான்.
நாகு பைசுன்னு
அடி ரைட்ல பாரு, ரைட்ல பாரு டோரா.
போ போ போ.
இன்னொரு திரும்ப பாரு.
ஓ இவனை வெயிட் பண்ணிருக்கான்டா நம்மள மாதிரியே தமிழ் டீமு.
அவ்வளவுதான் லாஸ்ட்.
ஏ போயிடுறா, ஏ போயிடுறா போயிடுறா. இன்னும் ஒரு ஒன்னு
வந்துட்டான் வந்துட்டான்.
அடிச்சலாம் அடிச்சலாம். எங்க இருக்கான்?
வேற எங்க இருக்கான்? ஏ வரான் பாரு, நேரா வரான் பாருங்க ரைட் சைடுல.
ஆமா பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
ஸோ
ஊஹூ தம்பி எங்க பாத்துட்டு இருக்கிறீங்க?
மதன் ப்ரோ நான் அக்கௌண்ட் பார்த்துட்டு வரேன்.
ஆண்டா தம்பி எங்க பாத்துட்டு இருக்கிறீங்க?
Victory belongs to us.
வா
ப்ரோ இன்வைட் கொடுக்குறேன், அக்செப்ட் பண்ணு.
ஓகேடா.
எல்லாம் பாருங்க டாப் பண்ணல 25 கிலோ 30 கிலோ தான் போட்டு அடியா போட்டு இடியா போட்டு வெடியா போட்டு லைக்கா போடு. இந்த மாதிரி நாம 21 21 28.
இப்ப 25 கிலோ 20 கிலோ.
சிவா எனக்கா பிசு பிசுல ஓட்டிருக்கியா? அச்சா நீ ஒரு தியாகிடா நீ.